அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அழகிய வதனம் கொண்ட பரமேஸ்வரனே, அழகிய வதனம் கொண்ட பரமேஸ்வரனே, அரவத்தை அணிந்திருக்கும் ஜெகதீஸ்வரனே, அரவத்தை அணிந்திருக்கும் ஜெகதீஸ்வரனே, அழகிய வதனம் கொண்ட பரமேஸ்வரனே. குழப்பத்தை வெளியில் ஓட்டிடுவாய், குதூகலத்தை எமக்கு கூட்டிடுவாய். குழப்பத்தை வெளியில் ஓட்டிடுவாய், குதூகலத்தை எமக்கு கூட்டிடுவாய். அழகிய வதனம் கொண்ட பரமேஸ்வரனே, அரவத்தை அணிந்திருக்கும் ஜெகதீஸ்வரனே, அழகிய வதனம் கொண்ட பரமேஸ்வரனே. வழங்கிடுவாய் எமக்கு வரமே, உனை வர்ணித்து இசைப்போம் பாசுரமே. வழங்கிடுவாய் எமக்கு வரமே, உன்னை வர்ணித்து இசைப்போம் பாசுரமே. உழல்வோரை மீட்கும் மந்திரமே, உழல்வோரை மீட்கும் மந்திரமே, உன்னாலே தொலையும் தந்திரமே, உன்னாலே தொலையும் தந்திரமே. அழகிய வதனம் கொண்ட பரமேஸ்வரனே, அரவத்தை அணிந்திருக்கும் ஜெகதீஸ்வரனே. கழல்தனை பற்றி தொழும் எமக்கு கருணையை பொழிந்து சுமை இறக்கு. கழல்தனை பற்றி தொழும் எமக்கு கருணையை பொழிந்து சுமை இறக்கு. நிழல் தந்து நிம்மதியை பெருக்கு, நிழல் தந்து நிம்மதியை பெருக்கு. நீலகண்டாயாம் சேவைகள் செய்வோம் உனக்கு, நீலகண்டாயாம் சேவைகள் செய்வோம் உனக்கு. அழகிய வதனம் கொண்ட பரமேஸ்வரனே, அரவத்தை அணிந்திருக்கும் ஜெகதீஸ்வரனே. குழப்பத்தை வெளியில் ஓட்டிடுவாய், குதூகலத்தை எமக்கு கூட்டிடுவாய். அழகிய வதனம் கொண்ட பரமேஸ்வரனே, அரவத்தை அணிந்திருக்கும் ஜெகதீஸ்வரனே. நன்றி, வணக்கம்.